எல்லோருக்கும் வணக்கம். இயற்கையை வணங்கி இந்த பதிவை உங்களுக்காக வெளியிடுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு. நமது உடம்புல வந்து அங்கங்கே ஒரு பெரிய கட்டிகள் வந்ததுன்னா நமக்கு உடனே பயமாயிடும். இந்த கட்டிகள் வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய ஆபத்தை வந்து விளைவிக்குமா, இல்லை வந்து இது வந்து மாரடைப்பு போன்ற ஏதாவது இதய அடைப்புக்கு வந்து இது காரணமாயிடுமா, இல்லை வந்து இந்த கட்டி ஒரு கேன்சர் கட்டியாக இருக்குமோன்னு பலவிதமான சந்தேகம் ஏற்படும் இல்லைங்களா? பயப்படுவோம். உடனே ஒரு மருத்துவர்கிட்ட போனதுக்கப்புறம் டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியும் வந்து அது வந்து ஒரு கொழுப்பு கட்டின்னு. இந்த கொழுப்பு கட்டின்னு சொல்கிறது ஆக்சுவலாக என்ன, நம்ம உடம்புல வந்து அது ஏன் ஃபார்ம் ஆகுது, இது வந்து ஏதாவது ஒரு விளைவுகளை ஏற்படுத்துமா, ஏதாவது ஆபத்து ஏற்படுத்துமாங்கிறத முழுமையாக நம்ம இந்த பதிவில் பார்த்துருவோம். ஸோ கொழுப்பு கட்டிங்கிறது என்ன தெரியுங்களா? நமது ஸ்கின் பகுதிக்கு கீழே, அதாவது நமது உடலில் இருக்கக்கூடிய ஸ்கின் பகுதிக்கு கீழே மசில் பகுதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு லேயர் இருக்குது. அதான் கொழுப்பு லேயர்னு சொல்லுவாங்க. இந்த கொழுப்பு லேயர் பார்த்தீங்கன்னா நமது உடல் உள்ளுறுப்புகளை பாதுகாப்பதோடு இந்த வெயில் காலங்களாக இருக்கட்டும், குளிர்காலங்களாக இருக்கட்டும், மற்ற சூழ்நிலைகள் எல்லாம் வந்து நமது உடலை வந்து பாதுகாப்பது இந்த கொழுப்பான அடுக்கு. இந்த கொழுப்பானது ஒரு இடத்துல வந்து அதிகமாக அந்த கொழுப்பு உருவாகி தேங்கக்கூடிய நிலைத்தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா லைப்போமான்னு சொல்கிறோம். அதாவது கொழுப்பு கட்டின்னு சொல்கிறோம். இந்த கொழுப்பு கட்டிகள் பார்த்தீங்கன்னா 1000 பேரில் ஒருத்தருக்கு இந்த மாதிரி கொழுப்பு கட்டிகள் உருவாவதாக இன்றைக்கி ஆய்வுகள் சொல்லுது. அதிலும் பார்த்தீங்கன்னா அதிகமாக பெண்களுக்கு இந்த கட்டிகள் வந்து அதிகமாக ஃபார்ம் ஆகிறது. அதுவும் ஒரு இடத்துல இல்லைங்க, பல இடத்துல வந்து இது உருவாகும். குறிப்பாக 2 இன்ச் அளவிற்கு பார்த்தீங்கன்னா இந்த கொழுப்பு கட்டிகள் வந்து சாதாரணமாக வளரக்கூடிய தன்மையுடையது. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா 6 இன்ச் வரைக்குமே வந்து இந்த கொழுப்பு கட்டிகள் வருவதும் உண்டு. இது வந்து நமது உடல் பகுதியில் பார்த்தீங்கன்னா கால் பகுதிக்கு மேற்பகுதி இருக்கு இல்லைங்களா, அதாவது நம்ம தொடை பகுதியாக இருக்கட்டும், நெஞ்சு பகுதியாக இருக்கட்டும், இந்த உடலின் சைடு பகுதியாக இருக்கட்டும், முதுகு பகுதி, கழுத்து பகுதி, கைகள், இந்த மாதிரி பகுதிகள் எல்லாமே இந்த கொழுப்பு கட்டிகள் வந்து சாதாரணமாக உருவாகிறது. இப்படி இந்த மாதிரி உடலில் வந்து உங்களுக்கு அங்கங்கே இந்த கொழுப்பு கட்டிகள் உருவான உடனே இது வந்து சாதாரண ஒரு கொழுப்பு கட்டி தானா இல்லை வேறு ஏதாவதுமா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இது அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் நீங்கள் பண்ணால் போதும். இல்லைனா பயாப்சிங்கிற ஒரு மெத்தட் இருக்குது, அதில் நம்ம வந்து இதை டெஸ்ட் பண்ணலாம். இல்லைனா ஃபைன் நீடில் பயாப்சின்னு இன்னொரு மெத்தட் இருக்குது, நீடில் வச்சு யூஸ் பண்ணி இது எந்த மாதிரி கட்டிகள்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி MRI scan மூலமாக கூட இது வந்து என்ன கட்டிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இது வந்து ஏன் இப்படி வந்து இந்த கொழுப்பு கட்டி உருவாகுதுங்கிறதுக்கான அறிவியல் பூர்வமான காரணம் இன்னைக்கு வரைக்குமே இல்லைங்கிறது தான் உண்மையான விஷயங்க. ஸோ அதை பற்றி நீங்கள்லாம் யோசிக்காமல் உடலில் அந்த மாதிரி அங்கங்கே உங்களுக்கு கொழுப்பு கட்டி இருந்ததுன்னா அது ஒன்றுமே செய்யாது. 99% பார்த்தீங்கன்னா எந்த பாதிப்புமே உடலுக்கு கிடையாதுங்க. இது வந்து உங்களுக்கு எப்போ உங்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகுதோ, அதாவது இப்போ வந்து கழுத்து பகுதிகள், அதாவது நம்ம திரும்புகிறோம் இல்லைங்களா, திரும்புகிற இந்த பகுதிகளெல்லாம் வந்து உங்களுக்கு வந்ததுனாலோ, இல்லை வந்து உங்கள் கையுடைய உள்ளங்கை பகுதியில் வந்தாலோ, இல்லை அந்த ஜாயின் பகுதிகளில் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து எங்கெல்லாம் இந்த அழுத்தமான பகுதிகள் இருக்கோ அங்கெல்லாம் வந்ததுன்னா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையை நடத்துவதற்கு வந்து சிரமப்படுவாங்க. அந்த மாதிரி டைமில் மட்டும்தான் நம்ம இதை பற்றி கவலைப்படணும். இந்த கட்டியை வந்து ரிமூவ் பண்ணுறதா இருந்தால் சாதாரண ஒரு சர்ஜரி மூலமாக ஈஸியாக நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஆனால் மற்ற இடங்களில் இருக்கக்கூடிய அந்த கொழுப்பு கட்டிகளை வந்து நம்ம ரிமூவ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. ஏன்னா உடலில் அது எந்த ஒரு பிரச்சனையுமே ஏற்படுத்தாது. அதே மாதிரி இந்த கட்டிகள் வந்து உங்களுக்கு பெயின் ஏதாவது ஏற்படுத்துமான்னு பார்த்தீங்கன்னா சில இடங்கள், அதாவது இந்த கொழுப்பு கட்டி இருக்கக்கூடிய இடத்துல வந்து, அதாவது குறிப்பாக நமது உடலில் முக்கியமான நாடிகள் செல்லக்கூடிய பகுதிகளாக இருக்கலாம், இரத்த குழாய்கள் செல்லக்கூடிய பகுதிகளில் வந்து இந்த கொழுப்பு கட்டி ஃபார்ம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், இதனுடைய அழுத்தம் வந்து அதன் மேலே இருக்கும்போது அதனால் வந்து சின்ன சின்ன விளைவுகளோ இல்லை சின்ன பெயினோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்போல்லாம் தான் நம்ம வந்து அதை வந்து கேர் பண்ண வேண்டிய நிலைக்கு நம்ம வருவோம். அதே மாதிரி நம்மளுடைய இதய தசைகளாக இருக்கட்டும் அல்லது உள் உறுப்புகள் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் வந்து இந்த மாதிரி கொழுப்பு கட்டி வரும்போதும் அந்த உறுப்புகளுடைய சின்ன பாதிப்பு ஏற்படும். இதெல்லாம் ரொம்ப ரேராக நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். அதே மாதிரி உங்களுக்கு கேன்சர் ஹிஸ்ட்ரி இருக்கிற ஒரு பர்சனுக்கு வந்து இந்த மாதிரி லைப்போமான்னு சொல்லக்கூடிய கொழுப்பு கட்டி வந்ததுன்னா அவங்களுக்கு வந்து இந்த சாஃப்ட் செல் கார்சினோமா, அதாவது லைப்போ சர்க்கோமாங்கிற அந்த கேன்சர் தன்மை மாறுவதற்கான வாய்ப்பு உள்ளதாக இன்றைக்கி ஆய்வுகள் சொல்லுது. அதுவும் ரொம்ப ரேரு தான். மற்றவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 99% அது ஒன்றுமே செய்யாதுங்க, அது பாட்டுக்கு அந்த இடத்துல இருக்க போகுது, அவ்வளோதான். ஸோ உடலில் வந்து உங்களுக்கு அங்கங்கே கொழுப்பு கட்டிகள் ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அதை பற்றி கவலைப்படாதீங்க. இது ஏன் வந்துச்சு, எப்படி வந்துச்சு, இதுக்கு ஏதாவது உடற்பயிற்சி செய்யணுமா, இதுக்கு ஏதாவது ரெமெடியெல்லாம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அதை நம்ம பர்டிகுலராக இதுக்கு இப்படி பண்ணுங்கன்னு சொல்லவே முடியாது. ஆனால் இந்த கொழுப்பின் அளவை வந்து உடலில் குறைப்பதும் அதே மாதிரி உடற்பயிற்சி எப்போதும் செய்வதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு இந்த கொழுப்பு கட்டிகள் மேலும் வளராமல் இருப்பதற்கு உதவி செய்யுமே தவிர இது முற்றிலும் நம்ம உடலில் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னா அதுக்கு நம்ம எதுவுமே சொல்ல முடியாதுங்கிறதாங்க உண்மை. அதே மாதிரி உங்களுடைய உடலில் வந்து இந்த லைப்போமான்னு சொல்லக்கூடிய கொழுப்பு கட்டி வந்திருக்கு. ஸோ அந்த பகுதியை வந்து நீங்கள் வந்து ஏதோ சரி செய்யலான்னு முயற்சி பண்ணுறதுக்காக வந்து ஆயில் போட்டு நல்லா தேய்க்கிறது, இல்லை சுடுதண்ணி வச்சு நல்லா ஒத்தனம் கொடுக்கறது, இல்லை நல்லா வந்து அந்த கோல்டாக இருக்கிற பொருள் எடுத்தெல்லாம் வைத்து அதை வந்து ஏதாவது பண்ணுறதுக்காக முயற்சியெல்லாம் பண்ணவே பண்ணாதீங்க. அதுதான் உங்களுக்கு ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷனையோ இல்லை ஏதாவது ஒரு வேறு விதமான ஒரு விளைவோ ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி அதை டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்குமே அந்த கொழுப்பு கட்டி உங்களை ஒன்றுமே செய்யாதுங்க. ஸோ அதனால் அது பயப்படவே வேணாம். ஸோ இது ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த பதிவை கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.